kamal hassan ஓட தக் லைஃப் படம் வெளியாகியிருக்கு. இந்த படத்துக்கு ஓரளவுக்கு வந்து எதிர்பார்ப்பு இருந்துச்சு. காரணம் simbu, கமல் இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் கழிச்சு mani ratnam எடுக்கிறாங்க. மியூசிக் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே பிடிச்ச மாதிரி வந்து இருக்குது. வழக்கமான ஏஆர் ரஹ்மான் பாட்டு மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு வந்து நல்லாவே இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லலாம். எல்லா பாட்டுமே வந்து ஓரளவுக்கு வந்து ஹிட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல முடியாது. பட் கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஒரு டைம் வந்து பார்க்கலாம். பட் வந்து இது கமல் படம், அதனால் வந்து நீங்கள் வந்து யார் யார் படத்துக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கே வந்து தெரியும். ஸோ ட்ரைலர்லேயே ஒரு சில சீன்ஸ்லாம் வந்து காட்டியிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப சின்ன பசங்க அவாய்ட் பண்ணிக்கிடுங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து பெரிய பசங்க இந்த படத்தை வந்து நீங்கள் பார்க்கலாம். பட் ரொம்ப பயங்கரமான ஒரு பிளாக் பஸ்டர் அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. ஓரளவுக்கு வந்து பார்க்கலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி போனீங்கன்னா இந்த உங்களுக்கு வந்து இந்த படம் வந்து பெருசாக வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணாது.